இன்று வரை அந்த படங்கள் இப்போது எடுக்கப்பட்ட படங்கள் போல் நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? அந்த படமாக்குகின்ற கோணத்தில் எம்ஜிஆர் தனித்து ஜொலித்தார். அதனால்தான் இப்பவுமே எம்ஜிஆர் படங்களை பார்த்தா எம்ஜிஆர் அந்த திரைக்கதையை நகர்த்துகிற விதம், படித்தவர்கள் படிக்காதவர்கள், A centre B centre C centre அப்படிலாம் கிடையாது. இந்த பொண்ணு ஓடி வர்றாங்க, அப்படி கட் பண்ணா எம்ஜிஆர் இருக்க ரூமுக்கு போய் அல்ல எம்ஜிஆர் இருக்க ஹாலுக்கு போய் எம்ஜிஆரை பார்த்து. திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் எல் வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பாருங்க, படங்களை எத்தனையோ பேர் உருவாக்குகிறார்கள், எத்தனையோ பேர் டைரக்ஷன் பண்றாங்க. ஆனால் எம்ஜிஆர் படங்கள் என்றால், குறிப்பாக எம்ஜிஆர் டைரக்ஷன் படங்கள் என்றால், இன்று வரை அந்த படங்கள் இப்போது எடுக்கப்பட்ட படங்கள் போல் நாம் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு என்ன காரணம்? எம்ஜிஆரின் தனித்துவமான சிந்தனை மட்டுமே காரணம். நாமெல்லாம் நினைக்கிற மாதிரி அந்த கதையை, அந்த திரைக்கதையை, அந்த வசனத்தை, அந்த பாடல் வரிகளை நாமெல்லாம் ரசிக்கிறது மாதிரி நல்ல கருத்தோட அப்படி அதை மட்டுமே எம்ஜிஆர் கவனம் செலுத்துவார் என்று இல்லாமல், அது ஒரு பெரும் பங்கு. ஒவ்வொரு காட்சியையும் படமாக்குகின்ற விதத்தில், அந்த படமாக்குகின்ற கோணத்தில் எம்ஜிஆர் தனித்து ஜொலித்தார். அதனால்தான் இப்பவுமே எம்ஜிஆர் படங்களை பார்த்தா அது இன்னைக்கு எடுத்த படங்கள் மாதிரி இருக்கு. இன்றைய தலைமுறையினர் கூட எம்ஜிஆர் படத்தை பார்த்தா, அட எவ்வளவு யதார்த்தமா இருக்கு பாரு, என்ன அழகா இருக்குன்னு பாரு. அப்புறம் எம்ஜிஆர் படங்களின் கதையை, திரைக்கதையை நாம் புரிந்து கொள்ள ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு அப்படி சேர்ல சாஞ்சு ஹாயா உட்காரலாம். எம்ஜிஆர் அந்த திரைக்கதையை நகர்த்துகிற விதம், படித்தவர்கள் படிக்காதவர்கள், A centre B centre C centre அப்படிலாம் கிடையாது. எம்ஜிஆரை பொறுத்தவரை எல்லாம் ஒரே சென்டர் தான். எல்லாத்துக்கும் அது அந்த படம் போய் சேரும். அந்த படத்தை அவர் விளக்குகிற விதம், அவர் கேமரா கோணத்தில் வடிக்கின்ற விதம். ஒரு உதாரணத்துக்கு நீங்க உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எடுத்தீங்கன்னா, உலகம் சுற்றும் வாலிபன்ல எம்ஜிஆர் கதையை சொல்லிக்கிட்டே போவார். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தாய்லாந்து தலைநகர் பேங்காக் எம்ஜிஆர் போறார். அங்க தாய்லாந்து நடிகை மேட்டா ரூங்ரீட்டா அந்த கதாநாயகி எம்ஜிஆரை சந்திப்பதாக ஒரு காட்சி. எம்ஜிஆர் எங்க தங்கியிருக்காரு? தாய்லாந்துல பேங்காக் நகரத்துல துஷிதானி அப்படின்னு ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல் பெரிய ஹோட்டல், வேர்ல்டு ஃபேமஸ், காஸ்ட்லி. அந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காரு. இந்த ஹோட்டல்ல எம்ஜிஆர் தங்கி இருக்கிற செய்தி கேட்டு மேட்டா ரூம்ரீட்டாங்க கூடிய கேரக்டர் தாய்லாந்து நடிகை அந்த பெண் எம்ஜிஆரை பார்க்க இந்த ஹோட்டலுக்கு ஓடி வரார். எம்ஜிஆர் நினைச்சிருந்த அந்த படத்தை என்ன பண்ணிருக்கலாம், இந்த பொண்ணு ஓடி வர்றாங்க, அப்படி கட் பண்ணா எம்ஜிஆர் இருக்க ரூமுக்கு போய் அல்ல எம்ஜிஆர் இருக்க ஹாலுக்கு போய் எம்ஜிஆரை பார்த்து மிஸ்டர் ராஜ் என்று சொல்லி வாழ்த்து வாழ்த்து சொல்வதாக மீட் பண்ணதாக முடிச்சிருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்றாரு, மேட்டா ரூம்ரீடா எம்ஜிஆரை சந்திக்கின்ற காட்சி தான், அதுதான் காட்சி, காட்சியோட நோக்கம். ஆனா எம்ஜிஆர் தான் தங்கியிருந்த துசிதானி ஹோட்டல் அப்படி வெளிச்சு பார்க்கிறார். என்ன கிரேட் ஹோட்டல், எத்தனை வேலைப்பாடுகள், எவ்வளவு பிரம்மாண்டம், எங்கு பார்த்தாலும் கலை நயத்துடன் தொழில்நுட்பத்துடன் கூடிய வேலைப்பாடுகள். மேட்டா ரூம்ரீடா எம்ஜிஆரை சந்திக்க வருகின்ற இந்த காட்சியை பயன்படுத்தி கொண்டு அந்த ஹோட்டலுடைய அழகை வர்ணிக்க நினைக்கிறார் எம்ஜிஆர். அப்போ நீங்க அந்த படத்தை நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த படத்துல அந்த மெயின் ஹால்ல கேமராவை எம்ஜிஆர் உள்ள வச்சிருப்பாரு. உலகம் சுற்றும் வாலிபன் டைரக்ஷன் எம்ஜிஆர். கேமராவை மெயின் ஹாலுக்குள்ள ரிசப்ஷன் ஹால்ல உள்ள வச்சு ஹோட்டலுடைய வாயில பார்க்கறது மாதிரி கேமரா வச்சிருப்பாரு. இப்ப பார்த்தா நமக்கே உள்ளிருந்து ஹோட்டலின் நுழைவாயிலை பார்ப்பது போல இருக்கும். அந்த ஹோட்டலுக்குள்ள அந்த நுழைவாயிலுக்குள்ள மேட்டா ரூம் அப்படி ஓடி வர்ற அழகு. அப்படி ஓடி வந்து உடனே எம்ஜிஆரை சந்திச்சிட மாட்டாங்க. மிஸ்டர் ராஜ் என்று எம்ஜிஆரை பார்த்து அப்படி கூவிய வண்ணம் அந்த அம்மா அப்படி வருகின்ற விதத்தை எம்ஜிஆர் அந்த ஹாலை கடந்து ஒரு ஒரு நீளமான இடம் அந்த ஹோட்டலை காட்டுவாரு. அழகிய வேலைப்பாடுடன் கூடிய அந்த விதானத்துடன் ஒரு வராண்டா, பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும். இவ்வளவு வேலைப்பாடுகளா ஒரு ஹோட்டலுக்கு. அதை கடந்து அப்படி வெளியில வந்து பார்த்தா அந்த பக்கம் ஒரு பரந்த வெளி. அங்க சந்திரகலாவும் நாகேசும் இருக்காங்க. இந்த இடத்துக்கு எம்ஜிஆர் இந்த மேத்தா ரூங்கீட்டாவை கூட்டு வராரு. அப்படி கூட்டு வந்து இவங்க நாலு பேர் நிற்கக்கூடிய காம்பினேஷன் ஷாட்டை என்ன அழகா வச்சிருப்பாரு தெரியுமா? இவங்களுக்கு பின்னாடி நீல நிறத்தில் மின்னக்கூடிய ஒரு நீச்சல் குளம், அப்படி எதிரே அற்புதமான நீர் ஊற்று துள்ளி எழுவது போல்.
அப்படி அந்த கேமராவை லோ ஆங்கிள் வச்சிருப்பாரு. லோ ஆங்கிள் வச்சா அந்த நீரூற்று, அந்த நீச்சல் குளம், அந்த லோ ஆங்கிள் அந்த கட்டடத்தினுடைய பிரம்மாண்ட உயரம். இந்த ஷாட்ல தான் அந்த ஹோட்டல் துசிதானினுடைய நூறு சதவீத பிரம்மாண்டம் தெரியும், நூறு சதவீத அழகு தெரியும். அந்த கோணத்தை எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்திருப்பாரு. இதற்குள்ள எம்ஜிஆர் நகர்த்துகின்ற கதை அது வேறு ஒரு விதம். அந்த எம்ஜிஆரை நம்ம மேட்டா ரூமீடா அவங்க வந்து காதலிக்கிறது மாதிரியும் எம்ஜிஆர் அதை அந்த ஒரு காட்சியில ரொம்ப எளிமையா அந்த காதலை அப்படி அந்த பொண்ணுடைய மனசு புண்படாம அப்படி நிராகரிச்சு அவளை தங்கையாக ஏற்றுக்கொண்டு அவர் அந்த கதையை நகர்த்துகின்ற அந்த மென்மையான அந்த தன்மை, அதே சமயத்துல அந்த ஹோட்டலினுடைய அழகை மேட்ச் பண்ணி காட்டுகின்ற விதம். ஆக ஒவ்வொரு காட்சியிலும் கேமரா கோணத்தை செட் பண்ணுவது, என்ன காட்சியை நினைக்கிறாரோ அந்த கேமரா கோணத்தில் அவர் வடித்து காட்டுகின்ற விதம் எளிமையாகவும் இனிமையாகவும், பயங்கரமா கன்ஃபியூஷன் எல்லாம் இருக்காது, ரொம்ப இதமா கொண்டு போவாரு. இதே படத்துல இந்த தம்பி எம்ஜிஆர் மிஸ்டர் ராஜ், அண்ணன் முருகன் விஞ்ஞானி எம்ஜிஆர் உடைய மனைவி காதலி மஞ்சுளாவை பார்க்க வரக்கூடிய இடத்துல மஞ்சுளா விஞ்ஞானி முருகன் தன் காதலனை காணவில்லை, இழந்து விட்டோம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் போது அவர் சோகமே உருவா இருப்பாங்க, அசோகவனத்துல சீதை இருக்கிறது மாதிரி. அப்போ தம்பி எம்ஜிஆர் உள்ளே வந்து அண்ணி என்று அழைத்தவுடன் அந்த காட்சியில என்னுடைய அண்ணன் முருகன் இன்னும் இருக்கிறாரு என்று சொன்னவுடன் சந்தோஷத்தில் மஞ்சுளா எழுந்திருக்கின்ற அதே நேரத்தில் இந்த காட்சியினுடைய பின்னணியில் நீரூற்றுக்கள் அப்படி அதுவும் எழுந்திருப்பது போல அப்படி மேட்ச் பண்ணிருப்பாரு. இந்த காட்சியில நினைச்சு பாருங்க. அப்போ எங்க போனாலும் பேப்பர்ல இருக்கக்கூடிய காட்சிகளை மட்டுமல்ல, நினைக்கின்ற காட்சிகளை மட்டுமல்ல, அந்த எடுக்கப்படுகின்ற இடத்தில் என்ன இருக்கிறது அந்த சிறப்பம்சத்தோடு எடுத்து இணைப்பார். ஒவ்வொரு இடத்திலும் எம்ஜிஆர் நிதானித்து செயல்பட்டு ஒவ்வொரு காட்சியிலையும் ஒவ்வொரு பிரேமிலையும் எம்ஜிஆருடைய வேலைப்பாடுகள் இருக்கும். அதே சமயத்துல பயங்கர கிரிட்டிக்கலா கன்ஃபியூஷன் எல்லாம் இருக்காது, அவ்வளவு எளிமையா எடுப்பாரு. இப்போ நம்ம ஊர்ல சமீப காலத்துக்கு முன்னாடி வர படம் எடுத்தா ஒரு கதாநாயகன் சென்னையில வந்து இறங்குறாங்கன்னா மவுண்ட் ரோட்ல எல்ஐசி பில்டிங்ல இருந்து ஒரு ஜூம் பேக் வரும். உடனே தேட்டருக்குள்ள அப்பா என்று ஒரு பிரமிப்புடன் கூடிய ஒரு சலசலப்பு வரும். துசிதானி ஹோட்டலை கம்பேர் பண்ணி பார்த்தா துசிதானி ஹோட்டல் இதை போட பன்மடங்கு. அந்த துசிதானி ஹோட்டலுடைய அழகை பிரம்மாண்டத்தை இந்த காட்சியில் பார்த்த மக்கள் அப்படியே பிரமித்து போனார்கள். எம்ஜிஆர் உலகம் பூரா சுற்றி ஏழை எளிய மக்கள் கூட எம்ஜிஆரோடு சென்று உலகத்தை சுற்றி பார்ப்பது போலவே படம் எடுத்தாரு. அந்த கதையும் அந்த பின்னணி லொகேஷனும் வேறுபட்டெல்லாம் தோணாது. எம்ஜிஆர் என்னமோ மற்ற படங்கள் போல வெளிநாட்டுக்கு படம் எடுக்க போறாங்க இல்லையா, ஃபைட்டு காட்சிக்கு போவாங்க, ஒரு பாடல் காட்சிக்கு போவாங்க, இல்லைன்னா ஒரு சேசிங்க்கு போவாங்க. இப்படித்தான் பெரும்பாலும் ஃபாரின்ல படம் எடுப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் ஃபாரின்ல சென்று கீழை நாடுகளுக்கு சென்று அங்கு சென்றுதான் இந்த கதையை சொல்ல முடியும் என்று கதையிலேயே அந்த ஆணித்தரத்தை வைத்திருந்தார். கதையினுடைய அடிப்படையை அப்படி அமைத்திருந்தார். இந்த உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை உலகமெல்லாம் சுற்றி வெளிநாடுகள்ல தான் படமாக்க முடியும் என்று கதையிலேயே அந்த சூட்சமத்தை வைத்திருந்தார். எம்ஜிஆரோடு சென்ற படக்குழுவினர்கள் இன்றும் அதிசயப்படுகிறார்கள். எப்பா சில விஷயங்களை பேப்பர்ல எழுதல, எம்ஜிஆர் போய்கிட்டே இருக்காரு, கேமராவுக்கு பிளேஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, அந்த நடிகரை வர சொல்லுங்காரு, இவங்களை வர சொல்லுங்காரு, வர சொல்றாரு, ஓட சொல்றாரு, அந்த இடத்துல டயலாக் சொல்லி தராரு, இதையெல்லாம் என்ன காட்சி எதுக்கு எடுக்காருன்னு சொல்லி கூட போனவங்களுக்கே சரியா புரியலையா. ஆனா எம்ஜிஆர் மனசுக்குள்ளேயே சிந்திக்கிறார், திட்டமிடுகிறார், மனசுக்குள்ளேயே எடிட் பண்றார், மனசுக்குள்ளேயே ரீ ரெக்கார்டிங் பண்றார். எல்லாம் படம் ஃபர்ஸ்ட் காப்பியை எம்ஜிஆர் மனசுக்குள்ள பார்த்துக்கிட்டே தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதையெல்லாம் கொண்டு வந்துங்க எடிட் பண்ணி பார்த்தா அப்படி சிங்க் ஆகுதான். எம்ஜிஆர் அப்படிப்பட்ட ஒரு கிரேட்டஸ்ட் டெக்னீஷியன். இப்போ எம்ஜிஆர் படங்கள் ஏன் அவ்வளவு ரசிக்கிறது ருசிக்கிறதுங்கிறதுக்கு பல விஷயங்களை சொல்லலாம். இப்போ அம்மா சென்டிமெண்ட் பாட்டுனாலே என்ன, பெரும்பாலும் அம்மாவை இழந்து தவிப்பது அழுவது மாதிரி பாடல்களை தான் நிறைய வரும். ஆனா எம்ஜிஆர் படத்துல தான் அம்மானாலே எழுச்சி பாட்டு வரும். அடிமை பெண்ல தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை அப்படிக்கூடிய பாட்டை எம்ஜிஆர் எழுச்சியோட பாடிக்கிட்டு வருவாரு, உற்சாகத்தோட பாடிக்கிட்டு வருவாரு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தேடி வந்த மாப்பிள்ளையில அம்மாவை பார்த்த உடனே வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்னு தாயை பார்த்து பாடுவாரு. ஒரு எழுச்சி பாடல், உற்சாக பாடல். பல பேர் தாய்மை பாடல் என்றாலே சோகத்துலதான் வச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் தாய்மை என்றாலே அப்படி ஒரு எழுச்சியோட தான் காட்சி தருவார். இப்போ நீங்க இதே தாய்மை பாடல் தாய் இல்லாமல் நானிலே பாட்டுல ஒரு தாய்ப்பறவை குஞ்சு பறவைக்கு உணவு ஊட்டுகின்ற ஷாட்டை போடுவாங்க. நம்ம எல்லாம் நினைப்போம், ஓ ஏதோ ஒரு ஸ்டாக் ஷாட்டை தூக்கி போட்டிருக்காங்கன்னு. அப்புறமா கொஞ்சம் அப்படி ஜூம் பேக் பண்ணி காமிச்சா எம்ஜிஆர் முகம் குஞ்சு பறவைக்கு தாய்ப்பறவை அந்த புதற்குள்ள இருந்து ஊட்டுறத காட்சியோட காம்பினேஷன்ல வச்சிருப்பாங்க. இப்பதான் தெரியும் அது ஸ்டாக் ஷாட் இல்ல, எம்ஜிஆரும் இணைந்துதான் காட்சி தருகிறார். அப்போ பாருங்க, இயற்கை ஒரு தாய்ப்பறவையை அனுப்பி குஞ்சு பறவைக்கு ஊட்ட சொல்லி இந்த பாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கு.
அதை அருமையாக எம்ஜிஆர் பயன்படுத்தி கொண்டார். இப்படி ஒவ்வொரு நுணுக்கமும் இருக்கு. ஒண்ணு தெரியுமா? பிலிம்பேர் விருதை முதலில் தக்க வைத்த படம் எம்ஜிஆரின் அடிமைப்பெண். இந்த படத்திற்கு விருது வாங்க எம்ஜிஆர் வந்து பாம்பேக்கு போறாரு, அதாவது இன்றைய மும்பை. அங்க போகும்போது அங்க நடந்த விழாவில ராஜ்கபூர் எப்படிப்பட்ட ஆளு, ஹிந்தி நடிகர், ஹிந்தி டைரக்டர், ஹிந்தி ப்ரொடியூசர் ராஜ்கபூர், அவர் எம்ஜிஆர் கிட்ட போய் ஐ ஆம் your fan என்று சொல்லி எம்ஜிஆரை ஆற தழுவுகிறார். அடிமைப்பெண் படத்தை பலமுறை பார்த்திருக்கிறார், பாராட்டுகிறார். கிளைமேக்ஸ் காட்சியில எம்ஜிஆர் சிங்கத்தோட மோதக்கூடிய அந்த காட்சியை பார்த்து பிரமிச்சு போய், எம்ஜிஆர் கிளைமேக்ஸ் காட்சியில நீங்க சிங்கத்தோட போடுற சண்டை நான்லாம் எடுக்க முடியாது என்று எம்ஜிஆரிடம் உண்மையாக பாராட்டுகிறார். ஆக பிரபல ராஜ் கபூர் அவரே எம்ஜிஆரின் ரசிகர், எம்ஜிஆரின் ஃபேன் என்றால் எம்ஜிஆரின் படம் பார்த்து நாம் ஏன் மயங்க மாட்டோம்? பாருங்க, இன்னொரு ஒரு சிம்பிள் ஷாட்டு, ஊருக்கு உழைப்போன் படத்துல ஒரு ஒரு சிம்பிள் ஷார்ட் டெக்னிக், ஒரு மிரர் டெக்னிக். அழகென்னும் ஓவியம் இங்கே உன்னை எழுதிய ரவிவர்மன் எங்கேன்னு ஒரு அற்புதமான பாடல். அப்படி அந்த பாட்டு தேவகானமா ஒலிச்சுக்கிட்டு இருக்கும். அதுல ஒரு ஷாட், எம்ஜிஆர் ஒரு ரூமு கதவை அப்படி சாத்திட்டு கேமரா எப்படின்னா எம்ஜிஆர் கேமராவை நோக்கி நடந்து வருவார். பார்த்தா இப்படி கேமராவை நோக்கி நடந்து வரக்கூடிய எம்ஜிஆருக்கு பின்னாடி எம்ஜிஆரை சந்திக்க வெண்ணிறாடை நிர்மலா பின்னாடி இருந்து ஓடி வருவாங்க. சந்திக்க வரவங்க இப்படி பின்னாடி வருவாங்க. அப்புறம் காட்சி விளக்கத்தை பார்த்தால் இப்படி வந்த எம்ஜிஆர் இப்படி போய் வெண்ணிறாடை நிர்மலாவை சந்திப்பார். இப்பத்தான் தெரியும் முதலில் எம்ஜிஆர் கதவை சாத்தி விட்டு வந்த காட்சி கண்ணாடியில் தெரிகின்ற பிம்பம் என்பதும், இவர் சந்திக்க போற அதே ஷாட்ல இவர் சந்திக்க போறது இதுதான் ரியலாக சந்திக்க போறது என்பதையும் அந்த கண்ணாடியை வச்சு கூட அந்த இடத்துல கூட நம்மளை கொஞ்சம் பிரமிக்க வைப்பாரு. இப்படி எதை செய்தாலும் எதை செய்தாலும் எந்த காட்சியை படமாக்கினாலும் அந்த காட்சியில் எம்ஜிஆர் கேமராவை அமைக்கின்ற நுணுக்கங்கள். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியில சொல்லுவாங்க, கடைசி போர்க்கள காட்சி. எம்ஜிஆருக்கோ மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டு முதலமைச்சர் சீட் அங்க வெயிட்டிங்ல இருக்கு, பத்து நாள் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதுக்குள்ள போர்க்கள காட்சியெல்லாம் எடுக்கணும். அப்போ பல கேமராக்கள், பத்து கேமரா, இருபது கேமரா, முப்பது கேமரா போர்க்கள காட்சியில் எம்ஜிஆர் பிளேஸ் பண்றாரு. போன உடனே எம்ஜிஆர் சொல்றாராம், இங்க ஒரு கேமரா வைங்க, அங்க ஒரு கேமரா வைங்க, அங்க ஒரு கேமரா வைங்க, இங்க ஒரு கேமரா வைங்கன்னு எல்லா கேமராவும் பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாரு. எல்லா கேமராவிலும் என்னென்ன லென்ஸ், இங்க ஒரு செவன்டி ஃபைவ், இங்க ஒரு பிப்டி, அங்க ஒரு ஃபார்ட்டி, அங்க ஒரு ஹண்ட்ரட் அப்படின்னு எம்ஜிஆர் லென்ஸோடைய அந்த எம்எம் ஃபோக்கல் லென்த் சொல்லிக்கிட்டே போறாரு. கடைசியில ஓபன் பண்ணி பார்த்தா எந்த கேமராவுமே எந்த கேமராவுக்குள்ளேயும் வரலையா, பிளேஸ்மெண்ட் அப்படி கொடுக்குறாரு. அப்படி எல்லாம் எம்ஜிஆர் கேமரா நுணுக்கங்களை கற்று அந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை, அந்த பிரம்மாண்ட படத்தை அந்த குறுகிய காலத்திற்குள் எம்ஜிஆர் படமாக்கி அதை நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்டு எம்ஜிஆர் முதலமைச்சர் பொறுப்பேற்க வந்து விட்டார்.
ஆக எம்ஜிஆர் என்பவர் கலைத்தொழிலில் நுண்மான் நுழைபுலம் தெரிந்த ஒரு மாபெரும் டெக்னீஷியனா இருந்திருக்காரு. எம்ஜிஆரை எடிட்டிங் ரூமுக்கு பார்க்க போனா அப்போல்லாம் பிலிம் தானே, இந்த பிலிமை போறாங்க கழுத்துல ஷார்ட் பை ஷார்ட்டா கழுத்துல தொங்க விட்டுருப்பாராம். கழுத்துல இருக்கக்கூடிய ஷார்ட்டை எடுத்து அப்படி பார்த்து லைட்ல பார்த்துட்டு எம்ஜிஆர் கைட்டே கிழிப்பாராம். கைட்டே கிழிச்சு எடிட்டர் கிட்ட இந்த ஃப்ரேமையும் இன்னொரு ஷார்ட் எடுத்து அதையும் கிழிச்சு அதையும் போட்டு இந்த ரெண்டு ஃப்ரேமையும் ஜாயின் பண்ணுங்க பாராம். அப்படி ஜாயின் பண்ணி பார்த்தா அப்படி சிங்க் ஆகுமா. இப்படி எம்ஜிஆர் எடிட்டிங் ரூம்ல எடிட்டர் கிட்ட தானும் ஒரு எடிட்டராக அமர்ந்து கொண்டு வேலை வாங்கியிருக்காரு. அரங்க அமைப்பு எடுத்தாச்சுன்னா அந்த அரங்கத்தை அமைக்கின்ற எம்ஜிஆருடைய ஹார்ட், அந்த அங்கமுத்து ஆர்ட் டைரக்டர், அவரே அற்புதமான மனிதர். அவருக்கே எம்ஜிஆர் பல இடங்கள்ல ஐடியா கொடுத்திருக்காரு. ஆக கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, எடிட்டிங், பாடல்கள், என்னென்ன டெக்னிக், கிட்டத்தட்ட சினிமாவுக்குள்ள இருபத்தி மூணு கிராஃப்ட் இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கும்பாங்க. எல்லா கிராஃப்டிலும் எம்ஜிஆர் சிறந்து விளங்கியதால், அவர் காட்சிகளை உருவாக்கி கொடுத்த விதத்தால் இன்றும் கூட எம்ஜிஆர் படங்கள் இன்றைய தலைமுறையினரும் பார்த்து ரசிக்கின்ற இயல்பான திரைக்காவியங்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.